வாகனத்தில் ஏறினோடனே சொன்னார், இந்த இளைஞரணி ஜோன் மாநாடு ஒன்றிய அமைப்பாளர்கள்லாம் வச்சு ஒரு மா- மாநாடு நடத்திடணும், அது முதல்ல முதல்ல கோவை மண்டலத்தில் இந்த வெஸ்ட் இதில் நடத்திடலாம் அப்படின்னு நேற்று சொன்னார். நான் சொன்ன தலைவர் முடிவு எடுப்பாங்க, நான் தலைவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு திரு பிரகாஷ் அவர்கள் முடிவெடுத்துட்டாரு. நீங்க அறிவிச்சிட்டீங்க, தலைவர்கிட்ட சொல்லிடுறேன். எனவே அவர் சாதாரண ஒரு சின்ன கூட்டம் நடத்தினாலே மாநாடு மாதிரி நடத்துவார் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். எல்லாருக்குமே தெரியும். அவர் பேசும்போது சொன்னார், இப்படி இளைஞரணி தம்பிமார்களை எல்லாம் தேர்தல் பணியில் நான் ஈடுபடுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு. செந்தில் பாலாஜி அவர்கள் மாதிரியே அனைத்து மாவட்ட செயலாளர்களும் இருந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. தலைவர் அவர்களே அடிக்கடி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை ஒரு ஒரு முறையும் அதை அழுத்தம் திருத்தமாக மீண்டும் மீண்டும் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறார் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அவருக்கு இந்த நேரத்தினுடைய மீண்டும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.